வணக்கம் வணக்கம், நான் உங்கள் கரண், ஃப்ரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் குளிர் தான், மழை குளிர். தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இடைக்கிட, அதால் வந்தது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே உள்ளி நட்டுருக்கிறேன், மற்ற மிளகாயும் கொஞ்சம் கிடக்குது. மிளகாய் வந்து பார்த்த இடத்துல வந்து மிளகாய் கண்டு இன்னும் பழுதடையலை. அப்போ இப்போதைக்கு வந்து கிடக்கிற மிளகாய் எப்படி கொண்டு போகணும் நினச்சிருக்கிறேன். அதோடு வந்து இந்த பூண்டுக்குள்ளே வந்து இந்த உள்ளிக்குள்ளே வந்து கொஞ்சம் புல் கிடக்கு, அதையும் எடுத்து போட்டு இன்றைக்கும் கொஞ்சம் இடத்துல வந்து குப்பை, அதாவது எரு அள்ளி போடணும். போட்டுட்டு ஒருக்கா கிடக்கிற எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு போவோம். வாங்க உங்களை குடி தோட்டத்துக்குள்ள போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய தோட்டம். நடுகம் பார்க்குறதானே. இந்த இந்த படத்தை அடுத்து இன்றைக்கி மூடி விட போகிறேன். என்ன சொன்னால் இதில் வந்து எல்லாம் எருவெல்லாம் போட்டு மறுபடியும் கொத்தி விட்டேன். அப்போ இனி வந்து இந்த படத்தை அடுத்து மூடி விட்டால் தான் அந்த ஈரத்தன்மையும் இருக்கும், புல்லு முளைக்காமல் இருக்கும். அடுத்த முறை நாங்கள் நடவு செய்யும்போது இந்த காய்கறிகள் போடும்போது புல்லு முளைக்காமல் இருக்கும். இப்படியே விட்டால் அப்படியே புல்லு ம மண்டி போய் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த லீக்ஸ் வந்து நல்லா வந்துட்டுருக்கு பாருங்க. கொஞ்சம் தான் லீக்ஸு, எங்களோட தேவைக்கு தானே நல்லா இருக்குது பாருங்க. வடிவாக வளர்ந்துட்டு வருது. என்ன மேலால் கட் பண்ணி விட்டதுனால வந்து கீழே வந்து இந்த தண்டு வந்து நல்ல பெருசாக வருது. அதோட வந்து இப்போ இந்த இடத்துல எல்லாம் இப்போ குப்பை கொஞ்சம் போடணும். ஏன்னா இதில் அந்த உருளைக்கிழங்குல எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு உள்ளி. இது வந்து பாருங்க, இது வந்து இந்த குளிர் மைனஸ் இருபது டிகிரி தாங்கும். அப்போ இது வந்து அறுவடை வந்து வார வருஷம் ஏழாம் மாதம் அப்படித்தான், ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் அது வரைக்கும் அது வந்து நல்லா வளர்ந்து ஓரளவில் நிற்கும். அப்புறம் அடுத்த அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வெயில் வரைக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வடிவாக வளர்ந்து அப்புறம் வந்து கீழே வந்து அந்த பூண்டு வந்து சரியாக வந்துடும். இதுக்கு சின்ன சின்ன களைகள் இருக்குது, அதை பிடுங்கி விடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த பின்னுக்கு வச்ச அந்த மிளகாய் கண்டு லேசாக பழுத்து இருக்குது. ஆனால் காய்கள் இருக்குது, இருக்கிற காயை பிடுங்குவோம். நான் நினச்சேன் எல்லாம் வாடி நல்லா வதங்கிடுமென்னு பார்த்தேன், இன்னும் வதங்கையில். இன்றைய குளிர் வந்து பத்து டிகிரி, அதால் பரவாயில்லை. இன்னும் குளிர் வந்து நல்லா கொஞ்சம் தாக்கமாக விரையில். வாரக்கிழமையெல்லாம் மைனஸுக்கெல்லாம் வருது. பார்ப்போம். இது எங்கட வாழை பாருங்கள், ரெண்டு கண்டு போட்டிருக்கு. இலை இருக்கு, எடுத்துகிட்டு போகலாம். வெட்டுறதுக்கு கத்திரிக்கோள் கத்தி ஒன்றில் பார்ப்போம். எடுத்துட்டு போய் இலையை வீணாக்காமல் சாப்பிட்றதானே. இப்போ வந்து இப்போ வந்து நான் அந்த மிளகாயெல்லாம் பிடுங்க போகிறோம். பிடுங்கி போட்டு எருவை கொஞ்சம் எடுத்து வந்து கொட்டிட்டு அப்புறம் காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குப்பை கொண்டு வந்து எரு கொண்டு வந்து கொட்டிட்டேன். இதில் பரவி விடணும். மிளகா கண்டு இன்றைக்கு எல்லாத்தையும் எடுத்து விடணும்னு பார்த்தேன். ஆனால் வந்து பூத்து இருக்குது, பிஞ்சுகளும் இருக்குது. கிடக்கிற காயை பிடுங்குவோம். இந்த பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து இந்த எருவெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டேன். அதையும் பரப்பி விடணும். பரப்பி போட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழையை வந்து சுற்றி நான் வைக்கல் போட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக, என்ன சொன்னால் குளிருக்கு வந்து நல்லா பழுதாக போயிடும். இப்போ கொஞ்சம் போட்டு விட்டால் அப்புறம் மேல் பக்கம் வெட்டி விட்டால் உடனே வந்துடும். அடுத்த ஏப்ரலுக்கெல்லாம் மறுபடி வடிவாக வந்துடும். ரெண்டு குட்டியும் போட்டிருக்கு. அப்போ அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருப்போம். வாங்க இப்போ நான் மிளகா பிடுங்க போகிறோம். மிளகா பிடுங்கி போட்டு எல்லாத்தையும் அப்படியே காமிக்கிறேனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த குளிர்காலம் துவங்கிருச்சு. ஆனால் அந்த மிளகா கண்டு இன்னும் மிளகா தந்துன்னு இருக்குது. எப்படியும் ஒரு ஐநூறு கிராமுக்கு மேலே பிடுங்கலாம் போல இருக்குது. வெறும் ஒரு பன்னெண்டு கண்டு தான் நட்டுருக்கேன். பன்னெண்டு மூன்று நாலு பன்னெண்டு கண்டு பன்னெண்டு பதினஞ்சு கண்டு வரும். சில மிளகாய் செடியில் வந்து பெருசாக காய் இல்லை. ஆனால் சிலதில் வந்து பிஞ்சு மறுபடியும் பிடிச்சிருக்குது. ஆனால் தெரியலை இனி குளிருக்கு வந்து என்ன நடக்குமோ தெரியாது. ஆனால் இந்த பதினோராம் மாதத்துக்கு பிறகு இதில் மிளகாய் இருக்கிறன்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். கொஞ்சம் குளிர் இருந்துட்டு குறைவாக இருக்கிறதுனால அந்த தன்மை இருக்குது. அதில் ரெண்டு மூணு பழுத்து போயும் கிடக்கு. ரெண்டு மூணு காய் பார்க்க ஆசையாக இருக்குது. பரவாயில்ல, எங்களோட தேவைக்கு வீட்டு தேவைக்கு நான் பரிசுலேருந்து நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதுனால தமிழ் கடை என்ன சொன்னால் பரிசுக்கு போகணும். இங்கே ஒரு கடை இருக்குது. இருந்தாலும் கூடுதலான சில நேரம் பரிசுக்கு போயிட்டு வரைக்கும் வாங்குறது அந்த மாதிரி இருக்கைகளை வந்து இப்போ இந்த மாதிரி கிடைக்கிற அண்டைகளை வந்து அதை வந்து சேகரித்து வச்சிடுறது. ஏற்கனவே கொஞ்சம் நான் சுத்தம் பண்ணி டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ அடுத்த வருஷம் மிளகா கண்டு நட்டு பலன் எடுக்கிற வரைக்கும் அதை வந்து பாவிக்கலாம். அப்போ அப்படித்தான் இப்போ போய் கொண்டிருக்குது. என்ன ஒரு ஆச்சரியம் உண்மைதான். என்னென்னு சொன்னால் குளிருக்கு வந்து ஓரளவு இப்போ இந்த மிளகாய் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ எங்களை மாதிரி நாங்களும் கொஞ்சம் குளிருக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி இந்த எங்களோட ஊர் மிளகாயும் இப்போ வந்து இந்த மிளகாய் கன்றுகள் வந்து இங்கே உள்ள குளிருக்கு ஓரளவு தாக்கு பிடிக்குது. என்ன சொன்னால் அந்த மிளகாய் வந்து வந்து ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு எங்களுக்கு காய் தரும் என்ன. அப்போ அப்படி இருக்கைகளை வந்து இது வந்து ரெண்டு மூணு மாதத்துல நாங்கள் அப்புறம் குளிர் வர எடுத்துறது தானே. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு காய் இருந்து கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, பிடிங்கி கொண்டிருக்கிறேன். என்ன காய் இருக்குது எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். ஓரளவு பிடுங்கலாம், பிடுங்குற வரைக்கும் பிடுங்குவோம். இப்போ இந்த இந்த இடம் வந்து ஏற்கனவே குப்பை போட்டது. அப்போ ஒரு மூன்று கிழமை ஆச்சு. இதை கொத்தி பிரட்டி விட்டு போவோம். மற்றபடி மிளகாய் எல்லாம் பிடுங்கியாச்சு. எல்லாம் இல்லை கொத்தியெல்லாம் சரி பண்ணி போட்டு காமிக்கிறேனே. ஆ ஏண்டா இப்போ நல்ல மழை பெய்திருக்கு. அப்போ அதை கொத்தி பிரட்டுறதுக்கு நல்ல ஈரத்தன்மை இருக்குது.
எல்லாம் செய்து விட்டா அடுத்த கிழமை வந்துட்டு மிச்ச வேலைகளை பார்க்கலாம். நேரம் கிடைக்கும் போது எல்லாம் செய்து விட்டுருவோம், பஞ்சிப்படக்கூடாது. இப்போ வருஷம் வருஷம் போ வருஷம் வருஷம் போக போக கொஞ்சம் கூடுதலாக வந்து இப்போ எருவெல்லாம் போட்டு செய்யக்கூடியதாக இருக்குது. மற்றது சொன்ன மாதிரி எல்லாம் எரு, இந்த குப்பை, தண்ணி எல்லாம் வந்து வருஷத்துக்கு நாங்கள் கொடுக்குற அந்த முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இவ்வளவும். அப்படியே அப்படியே பொசு பொசுன்னு இருக்கு. அந்த கொ கொத்துறதுக்கு கஷ்டமே இல்லை. ஏற்கனவே கொத்தி விட்டது தானே, அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால அப்படியே ஈஸியாக இருக்குது கொத்துறதுக்கு. ஆனால் எங்களோட ஊர் மம்பட்டின்னு சொன்னால் என்ன சூப்பராக இருக்கும். இது அப்படி இல்லை தானே, இங்கே உள்ள மம்பட்டி இது வேறு மாதிரி. ஆ இந்த வருஷம் வந்து நான் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் குளிருக்கு நட்டு விட்டேன். அதனால் வந்து ஓரளவு தான் விளைச்சல். ஆனால் அடுத்த வருஷம் அப்படி இல்லை. கணக்கான இந்த மூன்றாம் மாதம் பங்குனி மாதம் முடிய குளிர் குறைஞ்சிடும். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு நடணும். அதே மாதிரி இந்த மிளகாய் எல்லாம் நெத்து நெத்து வீட்டை போட்டுட்டு கண்டை கொண்டு வந்து இங்கே நடலாம். அப்படி தான் செய்யணும். நடந்து நடந்து இந்த இடம் வந்து இறுகி போச்சு. அப்பாடா, ஒரு கொஞ்சம் ஆ பஞ்சியை பார்க்காம ஒரு கொஞ்ச நேரம் தானே செய்து விட்டா பலனுங்களுக்கு தானே. ஆ அப்பாடா, கொத்தியாச்சு. இப்போ வந்து அப்படி குப்பை விராண்டியால் பரவி விட்டோம்னு சொன்னால் சமமாக இருக்கும்.
எல்லாம் பரவி போட்டு வந்து மிளகாயும் மிளகாயெல்லாம் வாஞ்சாச்சு, எல்லாம் முடிஞ்சது. நீ எல்லாம் சரி, வீட்டுக்கு போக போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை மரத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்தாச்சு. இலையை மட்டும் எடுத்து விட்டால் சாப்பிடலாம். இந்த பாருங்க, எருவெல்லாம் குப்பையெல்லாம் பரவியாச்சு. இந்த இடம் ஏற்கனவே குப்பை போட்டதுனால எல்லாம் கொத்தி பரவிட்டேன். மிளகா கண்டு இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுருக்கு. இன்னும் ரெண்டு கிழமைக்கு இருக்கட்டுமே. அதில் காய் இருக்குது, பிஞ்சுகள் இருக்குது. குளிர் வந்தால் உள்ளுக்க தண்ணி ஈரத்தன்மை ஆயிரும். அந்த ஒரு அழுகின தன்மை மாதிரி அதுக்குள்ளே எடுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு கிழமையில இருக்கிறத பிடுங்கி போட்டு அப்புறம் எடுத்து விடலாம். பூண்டு நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு அரை கிலோ பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. அதில் பாருங்கள், ஒரு மூன்று பழுத்து போய் கிடக்கு. இங்கே பாருங்கள், எருவெல்லாம் பரவிட்டேன். பரவி போட்டு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து படதை எல்லாம் மூடி சைடில் அந்த கிடந்த இடத்துக்கு வந்து வைக்கல போட்டு விட்டேன். அப்படின்னு வந்து அந்த புல் வராது. இனி இதுகளையும் பிறகு பார்த்து ஓரளவு செய்து விட்டால் வேலை வந்து சரியாயிரும். சந்தோஷம். இன்றைக்கு இவ்வளோதான் வேலை. இன்றைக்கு பாருங்க, டிசம்பரும் பிறப்போது இன்னும் மிளகா தந்தோன்றிருக்கு. நான் ஐநூறு கிராம்னு சொன்னால் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் தான் வரும். என்ன சொன்னால் சின்ன சின்ன மிளகா தானே, பாரம் அவ்வளோத்துக்கு இல்லை. அருமையாக இருக்குது. இன்றைக்கு எல்லாம் அலுவல் முடிச்சாச்சு. வேறு என்ன, எல்லாம் ஒரு சந்தோஷம் தானே உங்களோட பகிர்ந்து கொள்றதுல. வேறு என்ன, இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.